நான் உங்களுக்கு ஒரு நட சம்பவம் சொல்றேன். நான் இப்போ ஆர்எஸ்எஸ் மாவட்ட செயலாளராக இருந்தேன், ஜில்லா காரியம் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர். எண்பதுகள்ல பழனியில ஒரு பட்டிமன்றம் நடத்தினான் திராவிடர் கழகத்துல இருந்தேன். என்ன பட்டிமன்றம் தெரியுமா? ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமா, இதுதான் பட்டிமன்றம். நாம ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியிலிருந்து கலெக்டரை பார்த்தோம், எஸ்பியை பார்த்தோம், மனு கொடுத்தோம், இந்த மாதிரி நடத்தக்கூடாது, ஒரு மதத்தை குறிவைத்து இழிவுபடுத்தக்கூடாது, ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமான்னு சொல்லக்கூடாது. அப்ப அந்த எஸ்பி என்ன சொன்னாரு, சார் இது ஜனநாயக நாடு சார், இந்த மாதிரி கருத்து சொல்ற உரிமை உங்களுக்கு இருக்கு சார், சொல்லலாம் தாராளமா சார், நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, உங்களுக்கு அனுமதி தர்றேன், அடுத்த வாரம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஆபாசம் என்பதே ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இல்லை அப்படின்னு நீங்க ஒரு கூட்டம் நடத்துங்க அப்படின்னு சொன்னார். நாங்க சொல்றோம் திருப்பி திருப்பி, சார் இது என்ன நடத்த அனுமதிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நீ நடத்துன்னு சொன்ன, இல்ல நான் ஜனநாயகபூர்வமா நடத்தும், அவனையும் அனுமதிக்கிறேன் உங்களையும் அனுமதிக்கிறேன், இதை தாண்டி செய்ய முடியாது. ஜனநாயக நாடு, பேச்சுரிமை இருக்கு, யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், அவர் கருத்து அவங்க சொல்றாங்க, அதை வேணும் கேட்கணும்னு நினைக்கிறவன் போய் கேட்க போறான், கேட்காதவன் போயிட்டு போக போறான், அவ்வளவுதானே. அடுத்த மாசம் அதே பட்டிமன்றம் திண்டுக்கல்ல, அதே டீம் அப்படியே மறுபடியும் ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதம், அதே எஸ்பி அதே கலெக்டர். இப்ப நம்ம போய் எல்லாம் நடத்தக்கூடாது சார் சொன்னா என்ன சொல்ல போறார் சார், ஜனநாயக நாடு இதுதான் சொல்ல போறார். அதனால நாம என்ன செஞ்சோம், தட்டி போர்டுல எழுதி வச்சோம். அப்படி நாம செஞ்சிருக்க கூடாதுன்றது என்ன நான் ஒத்துக்கிறேன், ஏன்னா வம்புக்கு தான் அதை செஞ்சோமே தவிர நோக்கம் அது அல்ல. நாம போட்டு ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது பைபிளா குரானா, இந்து முன்னணி நடத்தும் பட்டிமன்றம் அப்படி போட்டு ஒரு தட்டி போர்டு எழுதி வச்சு, தட்டி போர்டு எழுதி வச்சு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலைங்க, எஸ்பி ஆபீஸ்ல இருந்து போன் வருது, உடனே என்னங்களை வந்து பாருங்க, நாங்க ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கு நான் எல்லாம் போனேன், என்ன சார் இப்படி பண்றீங்க, பைபிளா குரானான்னு போட்டிருக்கீங்க. அப்ப நான் சொன்னேன், சார் இது ஜனநாயக நாடு சார், பேச்சுரிமை இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல சார், போன மாசம் நீங்க எனக்கு சொன்னதுதான், இது ஜனநாயக நாடு, பேச்சுரிமை இருக்கு, அவன் சொல்ற சுதந்திரம் அவனுக்கு இருக்கு சார், வேணும்னா அவங்கள ஒரு வாரம் கழிச்சு அப்படி இல்லைன்னு சொல்லி அவங்கள ஒரு கூட்டம் நடத்த சொல்லுங்க சார், இல்ல நாங்க கூட்டம் நடத்துறப்போ அவங்கள வந்து ஆர்ப்பாட்டம் படுத்த சொல்லுங்க சார். அப்ப எங்க கூட கொஞ்சம் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸையும் நாங்க வச்சிருந்தோம். அவங்ககிட்ட சொன்னோம், எங்க இங்க பாருங்க, எங்க நோக்கம் இது இல்ல, பைபிளை குறை சொல்றதோ குரானை குறை சொல்ற நோக்கம் இல்லை, எங்க நோக்கமே காவல்துறைக்கு புத்தி வரணும்ன்றது தான், ஆட்சியாளர்களுக்கு புத்தி வரணும்ன்றது தான். அதனால தயவு செய்து நாங்க ஏதாவது தப்பா பண்ணா மன்னிச்சுங்கன்னே சொன்னோம். ஏன்னா அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நமக்கு நோக்கம் அது இல்லையே, அதை போய் குறை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு என் புஸ்தகம் பெருசு, அவங்களுக்கு அவங்க புஸ்தகம் பெருசு, அவ்வளவுதான். என்ன ஆச்சு தெரியுமா? பீஸ் மீட்டிங் உடனடியா திக ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி அண்ணா திமுக திமுக எல்லாம் கூப்பிட்டு பீஸ் மீட்டிங் போட்டு, ஜமாத்துல இருந்து வந்துட்டான், சர்ச்சில் இருந்து ஃபாதர் வந்துட்டார், எல்லாரையும் கூப்பிட்டு பேசி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேச்சுவார்த்தை. நாங்க முடியவே முடியாது, நடத்திடுவோம். பழனியில நீ நடத்த விட்டு இல்ல, உனக்கு வந்தா எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. கடைசி என்ன ஆச்சு தெரியுமா? திக நடத்த இருந்த ராமாயண மகாபாரத பட்டிமன்றமும் ரத்து, இந்து முன்னணி நடக்க இருந்த பட்டிமன்றமும் ரத்து. இனிமேல் இது மாதிரி எந்த நிகழ்ச்சியும் நடக்காது.